வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். 10ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு பணி. பணி நிறுவனம் வேளாண் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி. மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 108. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு. வயது வரம்பு 18 வயது முதல் 30 வயது வரை. இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வு உண்டு. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, நேர்காணல். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் ஆகிய இடங்களில் நடைபெறும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 21/10/2024. இணையதள முகவரி https://www.nabard.org/default.aspx என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 21/10/2024. தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.